உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்களை விட்டு போயிடுச்சுன்னு நினச்சிட்ருக்கீங்களா? இல்லை, அந்த விஷயம் திரும்ப உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் இழந்த விஷயங்கள், உங்களுக்கு ரொம்ப வலியை கொடுத்தது எல்லாமே சரியாக போகுது. ரொம்ப முக்கியமாக இந்த ரிஷபராசிக்கு ஒரு பெரிய மாற்றத்துக்குரிய பலன்களை தான் சொல்ல போகிறேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஜென்ம குரு நிறைய நல்ல பலனை கொடுக்கும்னு எதிர்பார்த்தா நிறைய அவமானம், போராட்டம், வேலையில் டென்ஷன் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கு. ஆனால் குரு அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் அப்படின்றது உங்களுடைய முயற்சி, உங்களுடைய ரகசியங்கள், உங்களுடைய நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஃபோன், அந்த ஃபோனில் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய தகவல், இப்படி எல்லாமே அதோடைய டச்சில் தான் இந்த இப்போ நடந்துகிட்ருக்கு. அப்போ குரு சந்திரன் எட்டு பதினொன்று மூணு மூணுன்ற மூணு எட்டு பதினொன்று டச் ஆகும்போது இங்கே திருமண வாழ்க்கை விஷயத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, சில விஷயங்கள் பிடிக்காத தன்மை இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். பட் நீங்கள் இந்த டைமில் முடிவெடுக்கிறது ரொம்ப கவனமாக முடிவெடுக்கணும். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க புரிதல் வேறு மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கும். அது நடந்திருக்கு. அது நடந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ பெயின்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஏங்காதீங்க, கெஞ்சாதீங்க, ப்ரூவ் பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கெஞ்சி ப்ரூவ் பண்ணி அப்படி ஒரு விஷயத்த நீங்கள் அடைஞ்சாலும் அந்த அடையிற விஷயத்தால் வலிகளை கொடுக்கும். ஸோ இது வந்து நீங்கள் வாங்கக்கூடிய கடனாக இருக்கலாம், நீங்கள் கொடுக்கக்கூடிய பணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸ், இப்படி எது வேணாலும் இருக்கலாம். ஏன்னா இந்த சந்திரன் குருவோடைய combination வந்து பார்த்திங்கன்னா,
Your next online time is in ten minutes. Please come online.
சந்திரன் குருவோடைய combination, Chandran Guru combination வந்து எப்பயுமே ஆறு எட்டுன்ற ரியாக்ஷன் கொடுக்கும்.
Your next online time is in ten minutes. Please come online.
எதிரிகள், அவமானங்கள், போராட்டங்கள், வேலையில் அதிகப்படியான சிரமங்கள், சுமைகள், இப்படி இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். இந்த விஷயங்களுடைய தன்மை எல்லாமே இந்த மூணு மாதத்தில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாமே ஃபேவராக நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் சொல்ல போகிற பலன்களே ஆனி, அதாவது ஆடி மாத பலன்கள், ஆவணி மாத பலன்கள், புரட்டாசி மாத பலன்கள். ஆடி, ஆவணி, புரட்டாசி, அதாவது பார்த்திங்கன்னா July to August, August to September, September to October, இந்த மூணு மாதம் காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. ஆனால் அதுக்கான சில ரெமிடிஸ் இருக்குது, அதை நீங்கள் பண்ணணும். அதை பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றமே கிடைக்கும். அப்போ வந்து இந்த இடத்துல அந்த நல்ல பலன், நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு தலையில் வந்து அவமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் உட்காந்துருச்சுங்க. இது ஜென்மத்தில் வந்து அமரும் போது ஜென்மகுரு நல்லது பண்ணணும்னா அது அசுரகுருவோட வீட்டில் இருக்கிறாரு. அசுரகுரு வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன், எமோஷன், தடைகள், அவமானங்கள், ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை தூக்கி போட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி தன்மையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கும் உங்களுக்கு.
அப்போ இதோடைய தன்மையை டோட்டலாக பாசிட்டிவில் கொண்டு போகிறதுக்கு பரிகாரங்கள் இருக்குது. பரிகாரத்துக்கு முன்னாடி பலனை சொல்லணும். சூரியன் இப்போ ராசிக்கு மூணாம் இடம், அடுத்தது நாலாம் இடத்துக்கு வருவார். இப்போ மூணாம் இடத்துக்கு இப்போ தான் வந்திருக்காரு. மூணாம் இடத்துக்கு வரும்போது நாலாம் இடத்துக்கு மூணாம் இடம் இடமாற்றம் ஏற்படும். வீடு வந்து வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது இந்த டைம் பீரியடு. இப்போ இருக்கிற வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு நீங்கள் போவீங்க. அந்த வீடு உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காத தன்மையை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இந்த வீடு நமக்கு செட் ஆகுமா? இது வாடகை வீடாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம். அப்போ சொந்த வீடு வாங்க போகிறீங்கன்னா அதில் அந்த வீட்டுடைய நிலை என்னன்றதை கொஞ்சம் விசாரித்து அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த வீடு சம்மந்தமாக வாஸ்து நிபுணர்களை வச்சு பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வீடு மாறுறது கூட கண்டிப்பாக வாஸ்து பார்க்குறது நல்லது தான். ஏன்னா அவசரப்பட்டு எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டால் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் வந்து வளர்ச்சியும் கொடுக்கும், வீழ்ச்சியும் ஏற்படுத்தும், ரெண்டுமே இருக்கும். அப்போ வந்து அந்த வீட்டுடைய தன்மையை பார்த்துக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா அஷ்டம குரு, அஷ்டமாதிபதி குரு ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். அப்போ சந்திரனோட நட்சத்திரத்தில் இருக்கார். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், பிரம்மாண்ட வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், உயர்வான வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஸ்தானம். இந்த நிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக ஏற்படுவதற்கு தொடர்ச்சியாக நீங்கள் ரைட்டிங்கில் ஒரு சிக்ஸ் டைம்ஸ் இந்த வீடு வந்து எனக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு, இந்த வீடு சம்மந்தமான விஷயங்கள் நல்லாயிருக்கு அப்படின்னு பாசிட்டிவாக எழுதிட்டு ஏலக்காய் பால் சாப்பிடுங்க நைட்டில். பகலில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சூரியன் வந்து உங்களுக்கு நாலுக்குரிய வீடு வாங்கணும். அவர் மூணில் வந்துட்டார். நாலுக்குரிய மூணில் இருக்கும்போது இடமாற்றம் ஏற்படும். அந்த இடமாற்றம் சிறப்பாக இருக்கிறதுக்கு தொடர்ச்சியாக வந்து சிவன் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணுறது நல்லது. தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது அதோடைய தன்மை எல்லாமே, சூரியன்றது வந்து சிவன் தான். கிரகங்களை சூரியன் வந்து கடவுளில் பார்த்தீங்கன்னா சிவன். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போகிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த நல்ல பலன் வந்து உங்களுக்கு எனர்ஜி லெவல் ரொம்ப ஹையாக இருக்கும். எனர்ஜி லெவலு ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கும். வேறு ஒரு கே லெவலுக்கு, வேறு ஒரு கட்டத்துக்கு உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள், வழிகள் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு சூரியனுடைய நமஸ்காரம் தினமும் பண்ணும்போதும் சிவன் கோயிலுக்கு போகிறதுனாலும் உங்களுக்கு சூரியனுடைய நிலை பலப்படுத்திட்டீங்கனாலே பாசிட்டிவாக ஏற்பட ஆரம்பிச்சிடும். என்னதான் ஒரு தேவகுருவில் அம்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரியனாக இருந்தாலும், ரிஷபம் வந்து அசுரகுருவோட அம்சமாக இருந்தாலும், அந்த அசுர குருவுக்கு வீடு வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடியவர் இந்த சூரியன் தான். அது முழுக்க முழுக்க நல்ல யோகமான பலன்கள், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புதன், அவர் மூணில் இருக்கார். வேறு இடத்துக்கு போகணும், சில முடிவுகள் சரியாக எடுக்க முடியாத தன்மையை கொடுத்துட்ருக்கு. இது நமக்கு சரியான ட்ராக்கா, இப்படி நிறையா குழப்பங்கள் கவலைகள் உங்களுக்கு நிறையா இருந்துகிட்ருக்கும். இந்த குழப்பங்கள் கவலைகள் எல்லாமே சில விஷயங்களை வந்து ஒரு விரக்தியான தன்மைக்குள்ளே கொண்டு போக வைக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த குழப்பங்கள் கவலைகள் அதிகம் ஏற்படுத்திக்காதீங்க. பணம் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. ரகசியமாக பணம் சில பேர் கொடுக்க வைக்கும். அந்த பணம் கொடுக்கறதுனால நமக்கு ஏதாவது நன்மை இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு பிடிச்சமான எல்லாருக்கும் நம்ம பணத்தை கொடுத்தா ஏன் இந்த பணத்தை கொடுத்தோம் அப்படின்ற ஒரு விரக்தியை கொடுக்கும். ஏற்கனவே இதே மாதிரி தவறுகள் நிறைய டைம் செஞ்சுருக்கலாம். அதே தவறை திரும்ப செஞ்சிடாதீங்க. அதை செஞ்சுட்டா திரும்பவும் அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு கஷ்டத்தை கஷ்டமான சூழ்நிலை ஏற்படுத்தும். ஏன்னா இங்கே நன்மை பெறுபவர்களை விட நன்மை செய்பவர்களை விட நன்மை பெறுபவர்கள் அதிகமாக பலிகளை கொடுக்குறார்கள், துரோகங்களை செய்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ இந்த தன்மைக்கு முக்கிய காரணம் புதன் சந்திரன் வீட்டில் இருக்கிறார். சந்திரன் புதனுக்கு பகை வீடாகவும் தன்னுடைய மனசு புத்தி இதையெல்லாம் தெளிவில்லாத தன்மையை ஏற்படுத்துவதும், வேறொரு பாதைக்கு வேறொரு திசைக்கு திரும்ப வைப்பதும், வேற ஒரு முயற்சி பண்ணுவோம், இதனால் நமக்கு பெரிய வெற்றி கிடைக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நினச்சி ரிஸ்கான விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. முக்கியமாக credit card, debit card, loan, இந்த இது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு முயற்சி வேணாலும் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்குது. ஏன்னா மூணாம் இடம் மூணாம் இடம்ன்றது உங்களுடைய செலவுகள். அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு ஒரு முயற்சி பண்ணுறீங்க, உடனே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறீங்க. இதெல்லாம் வந்து ஏன் நம்ம பணம் கொடுத்தோம், அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு அதுக்கப்புறம் இயங்குவோம், அதுக்கப்புறம் வருத்தப்படுவோம். இதெல்லாம் வந்து எந்த விதத்துலேயும் பயன் கிடையாது. முடிஞ்ச பிறகு இதை இப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்றதெல்லாம் எந்த வித பயனும் கிடையாது. இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. அடுத்தது கேதுவும் இங்கே குருவை பார்த்துட்ருக்கு. குரு சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ இந்த சூரியன் வந்து அடுத்தது நாலாம் இடத்துக்கு வரும்போது சுகஸ்தானம், வீடு, வாகனம், சொத்துக்கள், உங்களுக்கு பிடிச்ச ஃபோன், உங்களுக்கு பிடிச்ச விலை உயர்ந்த பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இது எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். இது ஒரு ஃபுல்லாக பாசிட்டிவ். அடுத்தது ரொம்ப முக்கியமாக பார்த்தீர்கள் என்றால் இங்கே கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய இந்த நேரம் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு மூணாம் இடம், அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கார். அங்கே ராகு சனி நட்சத்திரத்துக்கு வந்துட்டார். அப்போ வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போகிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் அது மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் கணவர் மனைவி மனைவியிடம் ரொம்ப அன்பாக பேச வேண்டும். முடிந்தவரை அவர்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் செய்யுங்கள்.
சில நேரங்களில் அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு கடைக்கு போயிட்டுருக்கீங்க, ஏதோ ஒரு ஒரு சிப்ஸு, பழம், ஃப்ரூட்ஸ், இந்தமாரி இந்த ஸ்வீட்ஸு எது பிடிக்குமோ அந்த விஷயத்தை நீங்கள் அவங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுங்க. வேணுமான்னு கேட்டு வேணாலும் கேட்காமலே, வேணாம்னு வேணுமான்னு கேட்காமலே நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா சின்ன சின்ன ஒரு பொருள் வா வாங்கி போய் கொடுக்கும்போது அந்த கொடுக்கும்போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது ஒரு ரிஷபத்துடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஸ்வீட்டு. அந்த ஸ்வீட்டு வந்து ரொம்ப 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 நல்ல பாசிட்டிவான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இனிப்பு வந்து இன்னும் வந்து ராசி அதிபதியுடைய நிலையை வந்து பலம் சேர்க்கும். ரொம்ப அது இன்னும் உயர்வான ஒரு நிலையை கொண்டு போகும். இது எல்லாமே ஃபுல் பாசிட்டிவாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து ரொம்ப முக்கியமாக ச சனி குரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது வேலை, தொழில் செய்கிற சார்ந்த விஷயங்களில் தடை, போராட்டம், எமோஷன், டென்ஷன் அதிகமாக க்ரியேட் பண்ணிகிட்ருக்கு. இதோடைய தன்மை, தாக்கங்கள் எல்லாமே எதிர்மறை எதிரிகளுடைய தொந்தரவுகள் சில விஷயங்களை கொடுத்துட்ருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கும், கல்யாணம், கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் உங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருப்பவங்களுக்கு, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே ஒன் பை ஒன் அப்படியே அடுத்தடுத்தடுத்து அப்படியே ஃபுல் பாசிட்டிவில் உங்களுக்கு நடக்க போகுது. ஆனால் இதுக்கு முக்கியமாக பரிகாரங்களில் வந்து எப்பயுமே நீங்கள் வந்து கையில் வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி ஒரு கீ செயின், ஸ்வீட், இதெல்லாம் வந்து எப்பயுமே கையில் இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். சும்மா ஸ்வீட் பாக்ஸ் கையில் வச்சுருக்கும் போது கூட உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் உங்களுக்கு வரும். ஏன்னா அதோடைய காரகத்துவம் சுக்கிரன் இல்லை. அப்போ வந்து ஒரு பெண்ணிடமோ ஒரு ஆணிடமோ பேசும்போது, காதல் சம்மந்தமான விஷயம் பேசும்போது, திருமணம் சம்மந்தமான விஷயம் பேசும்போது ரொம்ப ரொம்ப ஒரு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு பொம்மையோ ஏதோ ஒன்று கையில் இருந்து கீ செயினோ எது இருந்தாலும் அதை வச்சுட்டு பேசும்போது ஒரு நல்ல எனர்ஜி கொடுக்கும். அது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக பேசும்போது ரொம்ப கம்மியாக பேசுங்க, அதிகமாக பேச வேண்டாம், அதிகமாக அன்வான்டான விஷயங்களை பேச வேண்டாம். இதெல்லாம் பேசும்போது கொஞ்சம் பிடிக்காத தன்மையை ஏற்படுத்தும். அதேமாதிரி ஓவர் உண்மையாக இருக்கிறதும் பிரச்சனை தான். ஏன்னா இங்கே உண்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதெல்லாம் வீக்னஸாக பிடிச்சி அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கு பெயினை பின்னாடி கொடுக்கலாம். அதனால் ரொம்ப உண்மையாக இருக்கிறதுன்றது என்றைக்குமே அது வந்து வலியை கொடுக்கக்கூடியதான். அதுக்காக பொய்யாவும் இருக்கவே கூடாது. ஓகேங்களா? ரொம்ப உண்மையாக இருக்கிறது எவ்வளோ ஆபத்தோ அதேமாதிரி ரொம்ப உண்மையாக இருக்க பொய்யா இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஆபத்து. பொய்யா இருக்கிறதும் ரொம்ப ஆபத்து, ரொம்ப உண்மையாக நான் இருக்கிறேன்னு காமிச்சிக்கிறதும் ரொம்ப ஆபத்து. ப்ரூவ் பண்ணாதீங்க எந்த ஒரு சூழ்நிலையும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது பார்ட் டூவில் இன்னும் டீட்டெயிலிங்காக இன்னும் அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம பேசுவோம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும்.